நடிகை மீனாவுடைய கணவர் வித்யாசாகர் அவர்கள் வந்து நேற்றிரவு காலமாயிட்டாரு. இவருடைய இறப்பு மீனாவுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த திரையுலகத்தையுமே அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு இறப்புக்கு Mansoor Ali Khan வந்து நேரடியாக போயிட்டு மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, வித்யாசாகர் அவர்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து பிரார்த்திப்போம். குறைந்த வயசுலேயே அவர் வந்து இறந்துட்டாரு, 48 வயசு தான் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவருடைய இறப்புக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து லங் கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த இறப்புக்காக மட்டும் கிடையாது, நம்ம வந்து இன்னொரு விஷயத்தையும் இதில் வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அஜினோமோட்டோ சேர்க்கக்கூடிய உணவுகள் தமிழகத்தில், இந்தியாவில் ஏன் விதையில்லா காய்கறிகளை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசாயன உரணம் ஏற்றப்பட்ட, அதாவது விஷம் ஏற்றப்பட்ட காய்கறிகளை தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, துபாய் போன்ற நாடுகளில் எனக்கு தெரிஞ்ச வர கலப்படமற்ற தரமான உணவு வகைகளுக்காக தான் பிற நாடுகளுக்கு போயிட்டு சாப்பிடுவதற்காகவே நிறைய பேர் வந்து போயிட்டுருக்குறாங்க. தமிழ்நாடு வந்து அதுலேருந்து ரொம்பவே தூரமாக போய்கிட்டே இருக்குது. குழந்தைகள் உள்பட இப்போ வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. மிகவும் கொடூரமான ரசாயன கலவைகளால் மூழ்கடிக்கப்பட்ட அனைத்து உணவுகளையும் தான் நம்ம வந்து வீட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். பச்சை காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அனைத்து காய்கறிகளுமே செயற்கை முறையில் செயற்கையான உரங்கள் ஏற்றப்பட்டு டன் கணக்கில் தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. மலடாக்கப்பட்ட காய்கறிகளை தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கவனித்து தரமற்ற உணவை வந்து நீக்கிட்டு தரமான உணவுகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி இதையும் கொஞ்சம் கண்காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தார்.